ஆண்டவரை நம்புவோரே, உங்கள் உள்ளம் உறுதி கொள்வதாக. பிப்ரவரி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை, பொதுக்காலம் நான்காம் வாரம். புனித பிளாசியோ ஆயர் மறைசாட்சி, புனித ஆன்ஸ்கார் ஆயர் நினைவு. மறையுரை சிந்தனை. கடவுளை அறிந்து அவரின் திட்டத்தை புரிந்து செயல்பட்டால் நமக்கு மீட்பு நிச்சயம். இன்றைய இறை வார்த்தையில் தீய ஆவி இறைமகன் யார் என்று அறிந்து அவரிடம் இரக்கத்தை நாடுகிறது. ஆனால் மனித குணம் அவரிடமிருந்து உதவிகளை மட்டும் பெற்றுக்கொண்டு அவரை துரத்தி விடுகின்றது. நாமும் பல வேளைகளில் இறைவனிடமிருந்து பல வகையான உதவிகளையும் அதிசயங்களையும் பெற்றிருக்கின்றோம். நம்முடைய சுயநலத்திற்காக அவரை ஒதுக்கி வைத்திருக்கின்றோம். நம்முடைய பேராசை, சுயநல வாழ்வு, தற்பெருமை போன்றவைகளின் காரணமாக இறைமகன் யார் என்பதை அறியாமலே அவரை விட்டு அகன்று செல்கின்றோம். இந்த பாவ உணர்விலிருந்து வெளிவந்து இறை பிரசன்னத்தை உணர்ந்து அவரின் திட்டத்தை பூர்த்தி செய்பவராக வாழ்வோம்.